ஸோ வீடு வாங்கக்கூடாதுன்னு எந்த ஃபினான்ஷியல் அட்வைசரும் சொல்லலை.
சரி, ஓகே சார். ம். சரி, ஓகே.
வீடு இப்போ நீங்கள் வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுங்கள், கொஞ்சம் டிலே பண்ணுங்கள்.
ம்.
ஏன் வீடு வாங்கக்கூடாது எங்கள் ஏஜ்லன்னு சொல்லும்போது, வாடகை கொடுக்கறதுக்கு பதிலாக இஎம்ஐ கொடுக்குறேன்.
ஆ, ஆமா சார்.
இந்த கான்செப்ட் தான் வந்து 20,000 நான் வாடகை கொடுக்கணுமா, 20,000க்கு பதிலாக நான் 20,000 ரூபாய் இஎம்ஐ கட்டிடுறேன் அப்படின்னு.
ஆ. ம், ம்.
இது அப்படியே காலப்போக்கில் என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், 20 வருஷம் லோனை நான் எப்படி 30 வருஷம் ஆக்குறது, 30 வருஷம் லோனை நான் எப்படி 40 வருஷம் ஆகுறேன்னா, லைஃப் ஃபுல்லாக கடனாலேயே இருக்க வேண்டியதான். லைஃப் ஃபுல்லாக நீங்கள் தூக்கம் இல்லாமல் இருக்க வேண்டியதான். நிறைய பேர் கடனை சரியாக மேனேஜ் பண்ணுறது, நிறைய பேர் கடனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா, கடனால் நான் தூக்க மாட்டேங்கிறேன், கடனால் நான் வந்து என்னுடைய குடும்பம் அப்படி ஆச்சு.
ஓகே. ஆமா சார். ம், ம். ஓகே. நீங்க சொல்ற மாரி நான் 35 இயர்ஸ்லயே வாங்கிக்கிறேன். நான் டிலே பண்ணிக்கிறேன் என்னோடத. நான் என்ன பண்ணணும்? இன்னையிலேருந்து நான் என்ன ஸ்டார்ட் பண்ணணும்?
ஸோ நேற்றையிலேருந்தே நீங்கள் சேவ் பண்ணியிருக்கணும்.
ஆஹா! ம். வணக்கம் சார்.
வணக்கம் கேஷவ்.
நான் எப்பயும் சொல்ற மாரி தான் சார். எந்த ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் கிட்ட நான் என்ன கேள்வி கேட்டாலுமே, இந்த home loan, ஹோம் நான் வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த பத்தி பேசினாலுமே, எதுக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் வீடு? இதான் ஃபர்ஸ்ட் கேள்வி. எனக்கு என் செட் ஆஃப் ஃபேமிலி பிரஷர்ஸ்னு ஒன்று இருக்கு. நீ வீடு வாங்கணும்டா, இந்த வயசுக்குள்ள நீ வீடு வாங்கணும், இல்லை எனக்கு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெஸ் பண்ற பேரண்ட்ஸும் இருக்காங்க. ஸோ அப்படின்றப்போ நான் அவங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி தான் ஆகணும். என்னால் சொல்ல முடியாது. நீங்க கொடுக்குற பதிலை நான் அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. இதனால தான் வீடு வாங்க அவங்களாம் கேட்க மாட்டாங்க. வீடு வாங்கினா தான் கல்யாணம் நடக்கும். இந்த மாதிரி ஒரு தாட் இருக்கு. ஸோ அப்படின்றப்போ நான் வீடு வாங்கணுன்றப்போ நான் என்ன பண்ணணும் அதுக்கு?
ஸோ வீடு வாங்கக்கூடாதுன்னு எந்த ஃபினான்ஷியல் அட்வைசரும் சொல்லலை.
சரி, ஓகே சார். ம். சரி, ஓகே.
வீடு கொஞ்சம் தள்ளி வாங்குங்க, எடுத்தோடனே கடனில் சிக்கிக்காதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம்.
சரி. சரி, அப்போ சரி சார், நான் அப்போ கேள்வி எப்படி மாற்றிக்கிறேன். எனக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும், எனக்கு ஒரு வீடு வேணும், நான் என்ன பண்ணேன் அப்போ?
ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி உங்கள் ஸ்கில் செட், உங்கள் ப்ரொஃபஷன், நீங்கள் ஒர்க் பண்ணுற ஸ்கில் செட்டை நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்.
ம். ஓகே. ம். ஓகே.
அதுதான் it is going to give you an income.
ம்.
நீங்கள் வீடு வாங்கினாலுமே அந்த கடனை கட்டணும்ல.
ம், ம், ம்.
கடன் வாங்கி நீங்கள் வீடு வாங்கும்போது அந்த ரீபேயிங் கெப்பாசிட்டி இருக்கணும்ல. அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு நல்ல ஸ்கில் இருக்கணும்.
ஓகே.
ஒரு 25 இயர்ஸில் ஒருத்தர் கெரியர் ஸ்டார்ட் பண்ணுறாரு, இல்லை 23 இயர்ஸில் ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா ஒரு ஸ்லோவாக ஒரு கிராஃப் இருக்கும்.
ம்.
ஒரு 20 இயர்ஸில் ஒரு பீக்கில் ரீச் பண்ணுவார், ஒரு மிடில் மேனேஜ்மெண்ட், ஒரு சீனியர் மேனேஜ்மெண்ட் ரீச் பண்ணுவார்.
ம்.
இந்த குட் 20 இயர்ஸுக்கு நல்லா சேவ் பண்ணணும்.
ஓகே.
ஸோ இப்போ நீங்கள் வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுங்கள், கொஞ்சம் டிலே பண்ணுங்கள்.
ம்.
முடிஞ்சால் ஒரு 10 வருஷம் டிலே பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு 24 வயசு ஆகுது, முடிஞ்சால் ஒரு 34 வயசு வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 30-40% சேவ் பண்ணுங்கள்.
ஓகே. ம். ம்.
எல்லாமே கடனில் வாங்காதீங்க. இப்போ ப்ராப்ளம் என்னென்னா ஹோம் லோனில் இப்போ நிறைய ஃபினான்ஷியல் அட்வைசர் ஏன் வீடு வாங்கக்கூடாது எங்கள் ஏஜ்லன்னு சொல்லும்போது, ஒரு எக்ஸாம்பிள், இன்றைக்கி ஒரு 50 லட்சத்துக்கு ஒரு வீடு வாங்கணும். இன்னும் இன்றைக்கி மெட்ராஸில் இருக்கணும்னு சொன்னால் மினிமம் ஒரு 50 லட்சமாவது ஒரு அப்பார்ட்மெண்ட் ஆகும். இந்த 50 லட்சம் வீடு வாங்குறதுக்கு அட்லீஸ்ட் நீங்கள் 10 லட்ச ரூபா போடணும்.
ம்.
ஸோ நீங்கள் யங் ஏஜ்லேயே வாங்கணுங்கிறது வந்து ஒரு பெரிய அஸ்பிரேஷன். சப்போஸ் உங்களுக்கு 24 25 வயசு தான் ஆகுது, உங்ககிட்ட ஒரு 10 லட்சம் இல்லாட்டினா என்ன ஆகும்னா, சில பேர் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, அவங்க கிட்ட வச்சிருக்கிற ஜொல்லு ப்ளஸ் இருக்கிற கொஞ்சம் கிரெடிட் கார்டு, அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கடனை வாங்குறது, இந்த மாதிரி அந்த 10 லட்சத்தை கூடி கடனை வாங்கிக்கிறாங்க.
Correct sir. ம். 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 ம்.
அப்புறமா ஒரு 40 லட்சத்தை பேங்க்ல லோன் வாங்குறேன். ஏன்னா 80% வரைக்கும் பேங்க்ல லோன் தருவாங்க.
Correct sir.
So என்ன ஆகும்னா, அவருக்கு வருமானம் பார்த்தீங்கன்னா 50,000 60,000 இல்லை 70,000 இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ வரக்கூடிய வருமானம் ஃபுல்லாக நீங்கள் கடன்லேயே கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா, டே ஒன்லேருந்து இல்லை யங் ஏஜ்லேயே பண்ணீங்கன்னா 20 வருஷம் கட்ட வேண்டிய ஹோம் லோனை நீங்கள் ஒரு 30 வருஷம் 32 வருஷம் கட்டிக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தி ஆகும்போது என்ன ஆகும்னா, you tend to pay higher EMI or for a higher tenure.
ஓகே. ம். ம். ம்.
So young ஏஜ்லேயே ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? ஃபஸ்ட்டு உங்கள் கெரியரை செட்டில் பண்ணிங்க.
ஓகே.
ஒரு 4-5 இயர்ஸ் கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
ம். ம்.
நீங்கள் 80% 90% லோன் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு 40% 50% வாங்கும்போது உங்களுக்கு ரீபேயிங் கெப்பாசிட்டி உங்களுக்கு பெட்டராக இருக்கும்.
ம்.
உங்களுக்கு நீங்கள் you don't feel the burden of paying the home loan.
Okay.
So ஒரு இடத்துல 50,000 பே பண்ண முடியும், ஆனால் நான் வந்து 20,000 25,000 தான் பே பண்ணுறேங்கும் போது you feel very happy.
ம்.
ஏன்னா நிறைய பேர் கடனை சரியாக மேனேஜ் பண்ணுறது இல்லை.
ஓகே.
நிறைய பேர் கடனால் தான் இப்போ பார்த்தீங்கன்னா, கடனால் நான் தூக்க மாட்டேங்கிறேன், கடனால் நான் வந்து என்னுடைய குடும்பம் அப்படி ஆச்சு.
ஆமா சார். ம். ம்.
ஸோ கடனை நிறைய பேரால் மேனேஜ் பண்ண முடியாது.
ம்.
You don't get peace of mind, you don't get good sleep, you lose pride also.
ம்.
உங்களுடைய மானம் அதெல்லாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் கூடி is not good.
ஆ. ம்.
So young ஏஜில் பண்ண வேணாம், கொஞ்சம் ஹாப்பியாக இருங்க, கெரியரை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஓகே. ம்.
ஒரு 6 வருஷத்துலேருந்து ஒரு 10 வருஷம் டிலே பண்ணுங்க.
ம்.
அதுக்கப்புறம் பெரிய வீடாக வாங்குங்க. 2 பெட்ரூம் வாங்குறதுக்கு பதிலாக 3 பெட்ரூம் வாங்குங்க, 3 பெட்ரூம்க்கு பதிலாக 4 பெட்ரூம் வாங்குங்க.
சார், இப்போ அது மட்டும் இல்லாம நெறைய பேர் பண்ற இன்னொரு தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சம்பாரிக்கிறாங்க. நல்லாவே சம்பாரிக்கிறாங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு 1.5 லட்சம், 2 லட்சம் சம்பாரிச்சா கூட, அவங்க வந்து ஹோம் லோன் இப்ப வச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க எது கம்மியான இன்ட்ரெஸ்ட் டென்யூர் அதிகப்படுத்தி, கம்மியான இன்ட்ரெஸ்ட் மாசம் மாசம் பே பண்ணா போதும் அப்படின்னு நினைச்சுட்டு அத பண்றாங்க. ஆனா அவங்களால ஹையர் கேப்பபிலிட்டியே இருக்கு. அவங்க நெறைய பே பண்ண. ஆனா அது பண்ண மாட்றாங்க. மாசம் இவ்வளோ குடுத்தா போதும். மத்தபடி என்னோட வாண்ட்ஸ்க்கு நான் போய் செலவு பண்ண போறேன் அப்படின்றாங்க. அது எவ்வளவு பெரிய தப்புல சார் போய் முடியுது?
லைஃப்பில் கடனாலே இருக்க வேண்டியதான். Modern people are in debt.
Okay.
என்ன சொல்கிறோன்னா, இந்த கால மக்கள் ஃபுல்லாக கடன்லேயே வாழறாங்க.
ம்.
பொருள் செய்ய விரும்புன்னு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஸோ 20 வருஷம் கட்ட வேண்டிய லோனு 30 வருஷம் கட்டுவாங்க, 30 வருஷம் கட்ட வேண்டிய லோனு 35 வருஷம் கட்டுவாங்க. லைஃப் ஃபுல்லாக கடனாலேயே இருக்க வேண்டியதான்.
ம். ம். ம்.
இந்த கான்செப்ட் எதனால் வந்ததுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஓகே.
வாடகை கொடுக்கறதுக்கு பதிலாக இஎம்ஐ கொடுக்குறேன்.
ஆ. ஆமா சார்.
இந்த கான்செப்ட் தான் வந்து 20,000 நான் வாடகை கொடுக்கணுமா, 20,000க்கு பதிலாக நான் 20,000 ரூபாய் இஎம்ஐ கட்டிடுறேன் அப்படின்ட்டு.
ஆமா. ம். ம்.
இதை அப்படியே காலப்போக்கில் என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், டென்யூரை இன்க்ரீஸ் பண்ணி அதிக இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறாங்க.
ம்.
ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 30 வருஷத்தில் ஒரு லோன் எடுக்கிறாரு, ஒரு யங்ஸ்டர் எடுக்கிறாருன்னா அவர் 20 வருஷத்தில் பே பண்ணுற இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஹெவியாக இருக்கும்.
ஆமா. ம்.
ஒரு 50 லட்சம் ஒரு கொடுக்க வாங்குற ஒரு லோனு ஆல்மோஸ்ட் ஒரு 75 lakhs 80 lakhs interest மட்டுமே பே பண்ணுவார் இந்த டென்யூரில்.
ஓகே.
ஸோ அதனால் என்னன்னா கடனாளியாகவே லைஃப் ஃபுல்லாக இருப்பீங்க.
ம் ம் ம்.
ஸோ யங்ஸ்டர்ஸு, இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸு இந்த வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபியூ இயர்ஸ் ஏன்னா ஹாப்பியாக இருக்கணும், First point.
ம் ம்.
Second point வந்து கொஞ்சம் கெரியரை பில்ட் பண்ணணும்.
ஓகே.
அதுக்கப்புறமா அந்த லாங் டென்யூருக்கு பதிலாக அவங்க வந்து அதிக ரீபே பண்ணிக்கிட்டே வரணும். ஹோம் லோனை 30 வருஷம் பண்ணுறதுக்கு பதிலாக அதை அப்படியே ஆப்போசிட்டாக செய்யணும்.
அதான் சார்.
20 வருஷம் நான் ஹோம் லோன் எடுத்தா நான் எப்படி 10 வருஷத்தில் அடைக்கிறது, எப்படி நான் 15 வருஷம் அடைக்கல, இந்த மாதிரி தான் திங்க் பண்ணுமே தவிர 20 வருஷம் லோனை நான் எப்படி 30 வருஷம் ஆக்குறது, 30 வருஷம் லோனை நான் எப்படி 40 வருஷம் ஆகுறேன்னா லைஃப் ஃபுல்லாக கடனாலேயே இருக்க வேண்டியதுதான்.
ம் ம் ம்.
லைஃப் ஃபுல்லாக நீங்கள் தூக்கம் இல்லாமல் இருக்க வேண்டியதுதான். அது வந்து it is not a right approach. ஏன்னா நான் ஹோம் லோனை வச்சிருக்கேன், அதுக்கப்புறம் நான் சேவிங் பண்ணுறேன், இன்வெஸ்ட் பண்ணுறேன், it's of no use.
ஓகே.
ஏன்னா சேவிங் பண்ணுறது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிறது ஃபிக்ஸட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ம். ஓகே.
எஃப்டி கூட இன்னைக்கு 7% இருக்கு, நாளைக்கு 4% ஆகலாம், இன்னொன்று 8% ஆகலாம். எதுவுமே ஃபிக்ஸட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்னைக்கு 12%, 15%, 20% வரலாம்.
ம்.
ஆனால் உங்களுடைய கடனுக்கு வாங்க வேண்டிய கொடுக்க வேண்டிய வட்டி உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நீங்கள் ரெகுலராக மாதம் மாதம் பே பண்ணிகிட்டே இருக்கணும். அது ஏற்ற இறக்கமே இருக்காது. அது ஒரு ஃபிக்ஸட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இன்ஃபேக்ட் அது மேலே போகலாம், ஆனால் லாங்கர் பீரியட்.
ஓகே. சார், இப்போ அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இப்போ நீங்கள் சொன்னீங்க ஹோம் லோன் உனக்கு வந்து வீடு வாங்கணும் அப்படின்னா சேவ் பண்ணு அப்படின்னு சொல்கிறீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ், அதாவது இப்போ நம்ம அம்மா அப்பாட்ட சொல்கிறோம் நான் வீடு வாங்க தான் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா, ஏன்பா எஃப்டியில் வைப்பா, அவங்க ஃபர்ஸ்ட் சொல்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதே எஃப்டி தான். எஃப்டியில் வச்சிருக்கிறது எவ்வளோ பெரிய மைனஸ் சார் நம்மளுக்கு. இப்போ நம்மளுக்கு நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது நம்ம மணி மேக் பண்ண. ஸோ அது இல்லாமல் நம்ம எஃப்டிலே வச்சுக்கிறோம் கடைசி வரைக்கும். அது எவ்வளோ பெரிய ஒரு நெகட்டிவாக இருக்குது.
ஸோ நீங்கள் 10 வருஷம் கழிச்சு ஒரு வீடு வாங்க போகிறேன், உங்களுக்கு 24 25 வயசு ஆகுது, நான் 35 வயசில் தான் வாங்க போகிறேன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடணும், இல்லைன்னா ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் போடணும்.
ஓகே.
ஒரு 10 வருஷம் நீங்கள் அந்த ஃபண்டில் சேர்த்துட்டு ஒரு 10-12% ரிட்டர்ன்ஸ் வரும். அந்த கார்பஸை வச்சுட்டு நீங்கள் டவுன் பேமெண்ட் கொடுக்கணும். 30%ஓ 20%ஓ 40%ஓ உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கணும்.
ஓகே. ம்.
நீங்கள் அதை கொடுத்துட்டு நீங்கள் லோன் வாங்கும் போது உங்கள் லோன், நீங்கள் வாங்கக்கூடிய லோன் உங்கள் பேங்க்கில் கம்மியாக இருக்கும்.
ம் ம்.
Which means you pay less interest to the bank, which means that you paid some money to the bank.
Okay.
To an extent you will have peace of mind.
Correct. But ஆனால் நம்ம எஃப்டியில் வச்சிருக்கிறது ஒரு நெகட்டிவ் தான் நம்மளுக்கு. ஏன்னா இவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ரீம்ஸ்.
கண்டிப்பாக நெகட்டிவ் தானே. எவென்ச்சுவலி 10 இயர்ஸில் என்ன ஆகும்னு சொன்னால் எஃப்டியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேங்க் எடுத்தாலும் 3 இயர்ஸ்க்கு தான் ஹையஸ்ட் ரேட் கொடுப்பாங்க.
ஆ.
நீங்கள் longer 5 years 7 years 10 years போகும்போது என்ன ஆகும்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே.
ஸோ 3 இயர்ஸில் அப்புறம் ஒரு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க் இருக்குது. இன்றைக்கி 7 7.5% இருக்கும். ஒரு 3 வருஷம் கழிச்சு அது 5%ஆக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4%ஆக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி 6%. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க்லாம் இருக்குது.
ம்.
அதுக்கு பதிலாக என்ன பண்ணால், யங் ஏஜ் நெக்ஸ்ட் 10 இயர்ஸ் இருக்குது, உங்களுக்கு அவகாசம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் ஒரு இண்டெக்ஸோ இல்லை ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட்லேயோ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு 12% ரிட்டர்ன்ஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த 12% returns for next 12 years is a very good return instead of getting 6% returns on your fixed deposit.
ம்.
அதை வச்சுட்டு என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு ஹையர் கார்பஸ் இருக்கும் வீடு வாங்குறதுக்கு.
Okay sir. Sir, இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசினதுல ஃபுல்லாக வீடு வந்து லோன் எடுத்து வாங்கினா இதெல்லாம் பண்ணலாம். இப்போ நான் லோனே எடுக்காம ஒரு வீடு வாங்கணும். கடைசி கொஸ்டின் தான் சார். இப்போ நான் வந்து லோனே எடுக்காம ஒரு வீடு வாங்கணும். ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் 35 இயர்ஸ்லேயே வாங்கிக்கிறேன், நான் டிலே பண்ணிக்கிறேன் என்னோட. நான் என்ன பண்ணணும்? இன்னையிலேருந்து நான் என்ன ஸ்டார்ட் பண்ணணும்?
ஸோ நேற்றையிலேருந்தே நீங்கள் சேவ் பண்ணியிருக்கணும்.
ஆஹா. ம். ஓகே.
நேற்றையிலேருந்து சேவ் பண்ணியிருக்கணும், சரியாக முதலீடு பண்ணியிருக்கணும்.
ஆ. ம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பிரித்து நெக்ஸ்ட் 10 இயர்ஸுக்கு முதலீடு பண்ணுங்கள்.
ம்.
பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக எஸ்ஐபி மூலமாக போடுங்க.
ஓகே.
இந்த பணம் க்ரோ ஆகும்.
ஓகே.
ஸோ ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, வெல்த்தை க்ரியேட் பண்ணணும்னா நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், என்ன பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் வேணும், எத்தனை நாள் வச்சுக்கிறோம், இது தெரிஞ்சுக்கணும்.
ம். ம். ஓகே. ம்.
10 வருஷம் இத்தனை பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸு, இவ்வளோ கார்பஸ் எனக்கு க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத டிட்டர்மைன் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும்.
ம்.
டிலே பண்ணாமல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும்.
Okay sir.
உங்கள் கோல் 10 வருஷத்தில் 9 வருஷத்துலேயே என்ன பண்ணணும்னா நீங்கள் கொஞ்சம் ரீபேலன்ஸ் பண்ணிக்கணும்.
ஓகே.
ஏன்னா அந்த சமயத்தில் அதிக ரிஸ்க் எடுக்க முடியாது. ஏன்னா உங்கள் கோல் அங்கே அந்த 10 வருஷத்தில் வீடு வாங்கணுங்கிறத வச்சுருக்கீங்க.
ம். ம். ஆமாம்.
அந்த ஒரு 10 வருஷத்தில் நீங்கள் ஒரு 75 லட்சம் ரீச் பண்ணிட்டீங்க, இல்லை ஒரு 50 லட்சம் ரீச் பண்ணிட்டீங்க, இல்லை 25 லட்சம் ரீச் பண்ணிட்டீங்கன்னா அப்போ ரீபேலன்ஸ் பண்ணி அதிக ரிஸ்க் நீங்கள் 9வது வருஷத்துலேருந்து 10வது வருஷத்துலேருந்து அதிக ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. அப்போ என்ன பண்ணணும்னா அறுவடை கிராப் ஃபெர்டைல் ஆனதுக்கப்புறம் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துட்டு உங்களுடைய வீட்டுக்கு யூஸ் பண்ணுங்க.
ஆ. ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். வீடை வாங்கிக்கலாம். ஓகே சார், ரொம்ப நன்றி sir.
Thank you Keshav.